அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடிய சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு கூடுதலான ஒரு அமலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலானது ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்ட பத்து திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இந்த பத்து திக்ருகளில் நம்ம எதையாவது ஒன்றை ஓதிட்டு வந்தாலே நமக்கு அதிகமான நன்மை கிடைக்கும். இன்னும் நமது வாழ்வும் நமக்கு வளமாக இருக்கும். இந்த பத்தையும் சேர்த்து நம்ம ஓதும்போது ஏராளமான பலன்களை அல்லாஹ் வாரி வழங்குவான். இந்த ஒரு நன்மையின் காரணமாகவே நாமும் நம்மோட பிள்ளைங்களும் இன்னும் நம்மோட பத்து தலைமுறையினரும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இன்னும் செல்வாக்கோட உயர்ந்த அந்தஸ்தில் கண்ணியத்தோட மரியாதையோட வாழலாம். இன்னும் மறுமையிலும் நம்ம வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்ட திக்ருகளை தான் நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். எல்லாமே நமக்கு தெரிஞ்ச திக்ருகள் தான். ஆனால் இதற்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது, இதை இந்த நேரத்தில் ஓதனா இன்னும் சிறப்பு அப்படிங்கிறது தான் நம்மள பலருக்கும் தெரியாது. இப்போது நான் சொல்ல போகிற எல்லா திக்ருகளையும் நான் உங்களுக்கு தமிழ்லையும் கொடுக்குறேன், அரபிலையும் கொடுக்குறேன். ஏன்னா எல்லோருமே இதை ஓதணும், இதனுடைய நன்மைகளை அடைந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே காரணம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் வீடியோவை மட்டும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு கலிமா தௌஹீத். இந்த கலிமா தௌஹீதிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை நம்ம நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே போகலாம். இதனுடைய சிறப்புகள் மட்டும் குறையவே குறையாது. இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் கூட இந்த கலிமா தௌஹீதை ஓதாமல் நீங்கள் இருந்துடாதீங்க. ஏதாவது ஒரு நேரத்துலையாவது நீங்கள் ஓதுறதை வழக்கமாய்க்கோங்க. இது நன்மைகளை சம்பாதிக்கிறதுல முதன்மையான திக்ரு. இந்த திக்ரை எந்த நிலையில் ஓதினாலும் நமக்கு பலன் கொடுக்கும். அதிகாலையில் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா நாள் முழுவதும் உங்களுக்கு பரக்கத்து கொடுக்கும். தூங்கி விழித்ததும் நீங்கள் ஓதிட்டு நீங்கள் உங்களோட துவாவை கேட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு கபூலாகும். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் நீங்கள் கடை வீதிகளில் போயிட்டு உங்களோட வியாபார இடங்களில் போயிட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டு இந்த ஒரு கலிமாவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுறது அப்படிங்கிறது பத்து லட்சம் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்குது. பத்து லட்சம் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் சொர்க்கத்தில் அல்லாஹத்தாலா ஒரு வீட்டையும் கொடுக்குறான். இன்னும் இந்த கலிமா தௌஹீதை நம்ம ஒரு நாளைக்கு நம்ம பத்து முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நாலாயிரம் திர்ஹம் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கொடுக்குறான். இன்னும் இதனுடைய சிறப்புகள் ஏராளம். இந்த ஒரு கலிமா தௌஹீது நம்மோட வாழ்க்கையை பரக்கத்தாக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இந்த கலிமா தௌஹீதை ஓதுங்க. அதிலும் இந்த வியாழக்கிழமைகளில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பத்து முறை ஓதுறதை விட்டுறாதீங்க. எனவே இந்த கலிமா தௌஹீதை நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன்.
இந்த ஒரு திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இது நம்மோட வறுமையை நீக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனை இருக்கோ இந்த திக்ரை ஓத ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு பண உதவியை அவங்களுக்கு கொடுப்பான். இன்னும் இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இது கபரில் நமக்கு ஒளியை ஏற்படுத்தி தருது. இன்னும் நிறைய நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. அடுத்தது மூன்றாவது திக்ரு கலிமா தம்ஜீத். நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் கொடுக்குறான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் நூறு நன்மைகள் எழுதப்படுது, நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுது, சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. இன்னும் இதில் சொர்க்கத்தின் பொக்கிசம் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. இந்த ஒரு கலிமா தம்ஜீதை வச்சும் நம்ம துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா நம்மோட துவா நமக்கு கபூலாகும். ஏன்னா இதில் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற சொர்க்கத்தின் பொக்கிசம் இடம்பெறுது. இந்த வார்த்தையை கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவையும் உங்களால் நிறைவேற்றி கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளவும் இவ்வுலகத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சம்பாதித்து கொள்ளவும் இது ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமைகளை நீங்கள் பத்து முறை ஓதுறத வழக்கமாக்கிக்கோங்க. அடுத்தது நான்காவது திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி. இதுவும் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். இந்த திக்ருக்கும் ஏராளமான நன்மைகள் எல்லாம் கொடுக்குறான். இது அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு திக்ரு. நமது நபிகளார் அவங்களோட வாழ்க்கையில் அதிக அளவு ஓதிய திக்ரு. இதை நம்ம ஃபஜர்ல நம்ம நூறு முறை ஓதுறது அப்படிங்கிறது இந்த உலக செல்வங்கள் அனைத்தையுமே நமக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் நன்மைகளை எழுதுகிறான். இன்னும் இந்த ஒரு திக்கரை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலே கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுது. மீசான் தராசில் இது அதிகமான கனமான ஒரு திக்கராக இருக்குது. இந்த ஒரு திக்கரையும் இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நூறு முறை ஓதுறதை விட்டுறாதீங்க. அதிலும் இந்த வியாழக்கிழமையில இன்ஷா அல்லாஹ் பத்து முறையாவது நீங்கள் ஓதுறதை விட்டுறாதீங்க. இது உங்களோட வாழ்க்கையில் பரக்கத்தை கொண்டு வந்து தரக்கூடியது, நன்மைகளை அதிகம் கொண்டு வந்து தரக்கூடியது இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஐந்தாவது திக்ரு சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர்ரூஹு. இந்த ஒரு திக்ரோட சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஒரு சிறிய சம்பவம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள ஆச்சரியப்படுத்திய ஒரு திக்ரு. ஒரு முறை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு வானவர் வந்து இந்த திக்ரை ஓதுறாரு. அப்போது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க அதை ரொம்ப ஆச்சரியமாக ஆர்வமாக கேட்குறாங்க. ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள்.
திரும்பவும் ஒரு முறை ஓதி காட்டுங்க, என்னோட ஆட்டில் பாதியை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பவும் அந்த வானவர் ஒரு முறை ஓதுறாரு. திரும்பவும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த வார்த்தைகளை கேட்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாயிருச்சு. மீதம் இருக்கிற ஆடுகளை எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், திரும்பவும் ஒரு முறை ஓதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த வானவரும் இதே போல் ஒரு முறை ஓதி காட்டுறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஆர்வம் தாங்கலை. திரும்பவும் அந்த வார்த்தையை கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னைய நீங்கள் அடிமையாக ஏற்றுக்கோங்க, நான் உங்ககிட்ட அடிமையாக இருக்கேன், இன்னும் ஒரு முறை எனக்கு ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த வானவரும் ஒரு முறை ஓதி காட்டிட்டு அந்த வானவர் சொன்னாராம், இந்த வார்த்தைகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து அனுப்பி உங்களை அல்லாஹ் நண்பனாக ஆக்கிக்கிட்டான் அப்படிங்கிற நற்செய்தியும் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அனுப்பியிருக்கிறான், இதை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதாவது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கலீல் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து அல்லாஹ் கௌரவப்படுத்தினானாம். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்கள், இந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. இந்த ஒரு திக்ரை கொண்டு நம்ம எந்த தேவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது அப்படிப்பட்ட சிறந்த ஒரு வார்த்தை. இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள். துதிக்கப்பட்டோன் தூயோன் எங்கள் இறைவன், அவன் வானவர்களுக்கும் ஆன்மாக்களுக்கும் இறைவன் அப்படின்னு அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சம் பொருந்திய ஒரு திக்ரு. இந்த ஒரு திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு முறை ஓதுறதை வழக்கமாய்க்கோங்க. உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நிறைய அதிசயங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருப்பான் அல்லாஹ். ஏன்னா இது அப்படிப்பட்ட புகழ்ச்சொல். எனவே இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமையில பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஆறாவது திக்ரு, அஸ்தக்ஃபிருல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வஸ்அலுஹு தௌபா. இது ஒரு இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நம்ம மூன்று முறை ஓதுறது அப்படிங்கிறது கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் நமக்கு மன்னிக்கப்படும். இரவு நேரத்தில் மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு படுத்துக்கோங்க. நாள் முழுவதும் செய்த பாவத்தை அல்லாஹ் நமக்கு மன்னிச்சிட்றான். இந்த ஒரு இஸ்திக்ஃபாரையும் நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. நம்மோட அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படும், நம்மோட அத்தனை கோரிக்கைகளும் ஏற்கப்படும். இன்னும் இஸ்திக்ஃபார் சொல்லக்கூடிய காலம் எல்லாமே நமக்காக ஒரு மலக்குமார்களை நியமிக்கப்பட்டு அவங்க நமக்காக துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் இதை ஓதக்கூடிய காலமெல்லாம் நமக்கு வறுமை இருக்காது, கஷ்டம், கவலைகள், பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நம்மோட கவலையிலிருந்து பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தரும். இன்னும் நம்மோட செல்வத்தின் வாசல்களை இது திறந்து வைக்கும். நம்ம எந்த அளவு இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இஸ்திக்ஃபாரை ஓதுறதை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க, கண்டிப்பாக இதை ஓதுங்க. அடுத்தது ஏழாவது, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு லா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐனி வாஸ்லிஹ்லி ஷானி குல்லஹு. இது நமது நபியவர்கள் தங்கள் அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை ஓதாமல் நீங்கள் தூங்காதீங்க அப்படின்னு சொல்லி நபியவர்கள் தங்கள் மகளோட கஷ்டத்தை போக்குறதுக்காக சொல்லிய ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு நாளும் குறைந்தது மூன்று முறை நீங்கள் ஓதுறதை வழக்கமாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டங்கள் உங்களுக்கு தீரும். நீங்கள் எப்படிப்பட்ட கவலையில் இருந்தாலும் அல்லாஹ் அதை உங்களுக்கு லேசாக்கி தருவான். ஏன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நபி அவங்க இந்த ஒரு திக்ரை தான் கற்றுக் கொடுத்தாங்க. இதை ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க, ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த வியாழக்கிழமையில இதை ஓதுறதை தவறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு மட்டுமல்ல நம்மோட பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். அடுத்தது எட்டாவது ஒரு திக்ரு, அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆத்தைத்த வலா முஅத்திய லிமா மனாத்த வலா என்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. இது நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு. அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரு நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான் நீங்கள் கேட்குறத. அப்படிப்பட்ட வார்த்தைகள் இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். அல்லாஹ்வே, நீ கொடுப்பதை யாரும் தடுத்து விட முடியாது, நீ தடுப்பதை யாரும் கொடுத்து விடவும் முடியாது. உன்னால் அன்றி நல்லதிர்ஷ்டம் அதை அடைபவனுக்கு எந்த விதமான பலனும் அது தந்து விடாது. அதாவது எல்லா நல்லதையும் நீ தான் கொடுக்கற, நீ கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு புகழ்ச்சொல் இதில் இடம்பெறுது. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் குறைந்தது மூன்று முறை ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிட்டு வாங்க. இந்த வியாழக்கிழமையில இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதுங்க. உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் அதிகம் அதிகம் உங்களுக்கு கொடுப்பான். அடுத்தது ஒன்பதாவது, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மத் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய ஒரு செலவாத். நம்ம செலவாத்தை ஓதக்கூடிய காலம் எல்லாமே நமக்காக வானவர்கள் துஆ செய்வாங்க. அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு அமல். ஏன்னா அல்லாஹ்வே நபி மீது செலவாத்து சொல்கிறான். நம்ம சொல்லும்போது அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த செலவாத்தை முன்னிட்டும் நம்ம எந்த துஆவை கேட்டாலும் நமக்கு கபூலாகும். இன்னும் நம்மோட வாழ்க்கை நமக்கு வளமாக இருக்கணும் அப்படின்னா செலவாத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதிக அளவு ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு முறை ஓதினாலே அல்லாஹ் நம்ம மீது பத்து முறை அருள் புரியலாம். நமக்கு எந்த அளவு அல்லாஹினுடைய அருள் வேணுமோ அந்த அளவு நம்ம செலவாத்தை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா போதும், நம்ம எல்லா காரியத்திலையுமே நம்ம ஜெயிச்சிடலாம். அதிலையும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளை நம்ம செலவாத்தை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருந்துகிறது அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயமா இருக்கும். சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் செலவாத்தை ஓதாமல் நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலுமே அல்லாஹாலா அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அல்லாஹ்விற்கும் நமக்கும் ஒரு திரை இருக்கும். எப்போ நீங்கள் செலவாத்தை சொல்கிறீங்களோ அப்போ தான் உங்களோட துவா உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படும், எந்த திரையும் இல்லாமல். எனவே செலவாத்தை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த வியாழக்கிழமையில பத்து முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது பத்தாவது ஒரு திக்ரு, பிஸ்மில்லாஹி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த திக்ரையும் ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் நம்ம மூன்று முறை ஓதிக்கிறது அப்படிங்கிறது அனைத்து விதமான முசீபத்துக்கள், ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் நமக்கு திடீர்னு வரக்கூடிய ஆபத்துக்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், எதிர்பாராமல் வரக்கூடிய அத்தனை கெட்ட விஷயத்திலிருந்தும் இது நம்மளை பாதுகாக்கும். அதனால் நபி அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு திக்ரை குறைந்தது மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இரண்டு ஜுமாவுக்கு இடையில எந்த விதமான பிரச்சனையும் உங்களை நெருங்காது, எந்த முசீபத்தும் வராது. இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய பத்து திக்ருகளையும் நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. கண்டிப்பாக அதற்கு பிறகு நீங்கள் உங்களோட தேவைகள் குறித்து கேளுங்க. அதிலும் உங்களுக்கு மட்டும் கேட்காதீங்க, உங்களோட பிள்ளைகள், உங்களோட பத்து தலைமுறையினர் நல்லா இருக்கணும், அவங்களோட வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும், நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எதுவுமே அவங்களுக்கு வரக்கூடாது, இன்னும் எல்லா மக்களுமே செல்வாக்கோட, கண்ணியத்தோட, மரியாதையோடு வாழணும் அப்படின்னு நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் எப்போவுமே ஒரு அமலை நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கு பிறகு நீங்கள் துவாவை அதிகப்படுத்துங்க. நீங்கள் அந்த அமலோடு நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் எழுந்து அந்த இடத்த விட்டு போயிடாதீங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் காத்துட்ருக்கிறான் நீங்கள் கேட்குறத கொடுக்கறதுக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்ருகளை ஓதி உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கணும், உங்கள் வீடு நிம்மதியாக இருக்கணும், உங்கள் வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இதை இந்த வாரம் வியாழக்கிழமையில இந்த பத்து திக்ரையும் நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அடுத்த வாரம் நீங்களே ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் சொல்வீங்க, இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு. எனவே இது ஒரு சிறிய ஒரு அமல் தான், உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் பீரியட்ஸ் டயத்துலையும் நீங்கள் ஓதலாம். இது திக்ரு தான், குர்ஆன் ஆயத்து கிடையாது. அதனால் நீங்கள் எல்லா காலத்துலேயுமே நீங்கள் ஓதலாம். ஒவ்வொரு வாரமும் இதை ஓதுறதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் ஓதி பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. இந்த பத்து திக்ருகளையும் தமிழ்லையும் அரபிலையும் இங்கிலீஷ்லையும் இதனோட பொருளோட இலகுவாக படிக்கிற மாதிரி ஒரு லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதை போய் பார்த்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அமல் செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். ஸ்க்ரீனில் போடுறத விடவும் அந்த முறையில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு, ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த லிங்க் உள்ளே போயிட்டு படித்து பார்த்து பயன்பெறுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனுடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய பத்து திக்ருகளையும் ஓத தொடங்குங்க.
நீங்களும் சரி, உங்களோட பிள்ளைகளும் சரி, உங்களோட பத்து தலைமுறையினும் நீங்கள் நினைக்கிறத விடவும் செல்வாக்கோட, கண்ணியத்தோட, மரியாதையோட, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, ஆனந்தமாக இருப்பாங்க. இன்னும் ஈமானோடவும் இருப்பாங்க. ஏன்னா நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்மளோட பிள்ளைங்களுக்கு தான் போய் சேரும். அது நம்ம பாவமான காரியம் செஞ்சாலும் சரி, நன்மையான காரியங்கள் செஞ்சாலும் சரி, இது போல் நம்ம எந்த அமல்களையும் விடாமல் ஒவ்வொரு அமலையும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பத்து தலைமுறையினரையும் அல்லாஹ் ஈமானோட வச்சுருப்பான். இன்னும் நிறைய நற்பலன்களை கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக வாழ வைப்பான். எனவே இந்த ஒரு சிறிய ஒரு அமலை தொடர்ந்து செய்யுங்க. இதனுடைய பரக்கத்தை நாம் அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.